மாசி மகத்தை முன்னிட்டு விருத்தாச்சலம் மணிமுக்தாற்றில் கலெக்டர் நேரில் ஆய்வு செய்தார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பிரசித்தி பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வருடந்தோறும் மாசிமக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அன்றைய தினம் லட்சக்கணக்கான மக்கள் விருத்தாச்சலம் புண்ணிய நதியான மணிமுக்தாற்றில் திரண்டு வந்து திதி கொடுப்பார்கள். இந்த வருடத்திற்கான மாசிமக திருவிழா வருகின்ற பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி நடைபெற உள்ளது. ஆனால் ஆற்றில் மழை நீரும் கழிவு நீரும் தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் மாசி மகத்தை முன்னிட்டு விருத்தாச்சலம் மணிமுக்தாற்றில் மாவட்ட கலெக்டர் அருண் தம்புராஜ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மணிமுக்தாற்றின் பாலத்தின் கீழ்ப்பகுதியில் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டிருப்பதால் தண்ணீர் வெளியேற முடியாமல் உள்ளது என நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் தெரிவித்தார். உடன் அந்த தடுப்பு கட்டைகளை அகற்றி தண்ணீர் தேங்கி நிற்காமல் செல்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க நெடுஞ்சாலைத்துறைக்கு அவர் உத்தரவிட்டார். மேலும் ஆற்றங்கரையில் அமைக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகள் சரிந்து விழும் நிலையில் உள்ளன. இந்நிலையில் தமிழக அரசு அந்தந்த தொகுதிகளில் முக்கியமான கோரிக்கைகளை நிறைவேற்ற நிதிகள் ஒதுக்கி வருகிறது. அந்த வகையில் விருத்தாச்சலம் நகர்மன்ற தலைவர் கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த ஆற்றங்கரை படிக்கட்டுகளை அமைக்க தமிழக அரசு ரூபாய் ஒன்றரை கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. இந்நிலையில் ஆற்றங்கரை படிக்கட்டுகளை பார்வையிட்ட மாவட்ட கலெக்டர் அருண் தம்புராஜ் ஆற்றங்கரை படிக்கட்டு அமைக்கும் பணிகளை விரைவில் தொடங்க உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ், நகராட்சி ஆணையாளர் பானுமதி, நகராட்சி பொறியாளர் சுரேந்தர், நகர்மன்ற உறுப்பினர்கள் சிங்காரவேல், கருணாநிதி, வசந்தி புருஷோத்தமன், ராசாத்தி சரவணன், நகராட்சி துப்புரவு அலுவலர் துப்புரவு ஆய்வாளர் சிவராமகிருஷ்ணன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். இதேபோல க இளமங்கலம் கிராமத்தின் அருகே நரிவோடையின் குறுக்கே பாலத்துடன் கூடிய தடுப்பணை கட்டும் பணியானது மாவட்ட கனிமவள அறக்கட்டளை நிதியின் கீழ் ரூபாய் பன்னிரண்டு கோடியில் தொடங்கி பணிகள் முடிவடையும் தருவாயில் உள்ளது. இப்பணியை மாவட்ட கலெக்டர் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது பணியை விரைந்து முடிக்குமாறு நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அப்போது அங்கு வந்த விவசாயிகள் விவசாய விளைபொருட்களை ஏற்றி வருவதற்கு ஏதுவாகவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் தடுப்பணையுடன் கூடிய பாலம் அமைத்துக் கொடுத்ததற்கு மாவட்ட கலெக்டருக்கு நன்றி தெரிவித்தனர். அப்போது நீர்வளத்துறை செயற்பொறியாளர் அருணகிரி, உதவி செயற்பொறியாளர் எத்திராஜலு, வேப்பூர் பாசன பிரிவு உதவி பொறியாளர் வெங்கடேசன் ஆகியோர் உடனிருந்தனர்.